இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் பார்த்தோம்னா முழங்கால் மூட்டு தேய்மானங்கிறது ஒரு காமனான பிரச்சனையாக இருக்குது. நம்ம வீட்டில் கண்டிப்பாக யாருக்காவது ஒருத்தருக்கு இந்த பிரச்சனை இருக்கிறத பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்ப வந்து நிறைய பேத்துக்கு ரெண்டு காலும் வந்து ஒரே சமயத்தில் தேயறதை பார்க்குறோம். அவங்க கேட்கக்கூடிய கேள்வி வந்து ரெண்டு மூட்டையும் வந்து ஒரே டைமில் மாற்றிக்கலாமா டாக்டர் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ உலக லெவலில் நம்மளுக்கு தெரியும், முழங்கால் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை வந்து நைன்டி ஃபைவ் பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல்லான ஆப்ரேஷன். இன்னைக்கு இருக்க டெக்னாலஜியில் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், நேவிகேஷன், ரோபோட்டிக்ஸ்லாம் யூஸ் பண்ணி பண்ணுறப்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் வரைக்கும் நம்மளுக்கு சக்ஸஸ் ரேட் கொடுக்க முடியும் அப்படின்றத நம்ம பழைய பதிவுகளை நிறைய பேசியிருக்கோம். ஸோ அதனால வந்து முழங்கால் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பண்றப்ப ரெண்டு மூட்டையும் தேஞ்சிருந்துச்சு அப்படின்னா வந்து ஒரு காலுக்கு ஃபர்ஸ்ட் பண்ணிட்டு செகண்ட் காலுக்கு அப்புறம் பண்ணலாமா, இல்லை ரெண்டு மூட்டையும் வந்து ஒரே டைம்ல மாத்திக்கலாமா அப்படின்றதான் காமனான டவுட்டு பேஷண்ட்டுக்கு. ஸோ அதனால வந்து அந்த காலத்துல வந்து முன்னாடிலாம் வந்து ஸ்டேஜ் வைஸாக தான் பண்ணிட்டு இருந்தோம். ஃபர்ஸ்ட் வந்து அதிகமாக தேஞ்சு போன காலுக்கு பண்ணிட்டு ரெண்டு மாதம் மூணு மாதம் கழிச்சு கம்மியாக தேஞ்ச காலுக்கு பண்ணுறதான் வழக்கமாக இருந்துச்சு. பட் இன்னைக்கு இருக்க மெடிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்டாக இருக்கட்டும், டெக்னாலஜியை யூஸ் பண்ணி பண்ணுற சர்ஜரிஸாக இருக்கட்டும், ஸோ அதனால வந்து மருத்துவத்துறையில் ஏற்பட்ட மாற்றங்களாக இருக்கட்டும், எல்லாமே வந்து அட்வான்ஸாக போகிறப்ப நம்மளுக்கு வந்து ஒரே டைமில் வந்து ரெண்டு முட்டையும் மாற்றுறதுக்கான பாசிபிள் இருக்குது. அகெயின் அதில் வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து ஒரு க்ரைட்டீரியா ஃபார்ம் பண்ணணும். ஸோ அந்த க்ரைட்டீரியா ஃபுல்ஃபில் பண்ணிட்டோம்னா நம்ம டெஃபினட்டாக வந்து ரெண்டு காலையும் ஒரே டைமில் மாற்றிக்கலாம். ஸோ அஸ் ஜென்ரல் பார்த்தோம்னா ரெண்டு காலையும் நம்ம ஆப்ரேஷன் பண்ணுறப்ப நம்மளோட அந்த சர்ஜிக்கல் டூரேஷன் வந்து ஒரு காலுக்கு பண்ணுறதோட ரெண்டு காலுக்கு பண்ணுறப்ப அதிகமாகும். ஸோ அப்போ வந்து நம்மளுக்கு ரத்தப்போக்கம் ஜாஸ்தியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால வந்து நம்ம க்ரைட்டீரியா ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ இன்னைக்கு பார்த்தோம்னா நிறைய ஹாஸ்பிட்டல்ஸில் நிறைய டாக்டர்ஸ் வந்து ரொம்ப சேஃபாக வந்து ரெண்டு காலையும் வந்து ஒரே டைமில் மாற்றிக்கிறாங்க. ஸோ அப்போ வந்து என்ன க்ரைட்டீரியா ஃபுல்ஃபில் ஆகணும் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு கால்லையுமே வந்து உங்களுக்கு சிவியராக தேய்மானம் இருக்கணும், ரெண்டு கால்லையுமே வந்து உங்களுக்கு சிவியராக பெயின் இருக்கணும். ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் க்ரைட்டீரியா. அடுத்தபடியாக வந்து அவங்களுக்கு ஒரு காலில் வந்து அதிகமான தேய்மானம், ஒரு காலில் வந்து கம்மியான தேய்மானம் இருக்குன்னா ஜென்ரலாக வந்து அது ஸ்டேஜ் வைஸாக நம்ம பண்ணிக்கிறது நல்லது. ஸோ நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையை பொறுத்தவரையும் ஐடியல் ஏஜ் குரூப் அப்படின்னா வந்து ஃபிஃப்டி ஃபைவ் இயர்ஸ்லேருந்து எயிட்டி இயர்ஸ் வரையும் தாராளமாக நம்ம தைரியமாக பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தோம்னா ஐம்பத்தஞ்சு வயசுக்கு கீழே இருக்கவங்க பார்த்தோம்னா யங்கர் ஏஜ் குரூப்னு சொல்கிறோம். அவங்களுக்கு வந்து ஃபங்க்ஷனல் டிமாண்ட்ஸ் அதிகம், ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியும் அதிகம். அதனால வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு அவங்களுக்கு ரீசர்ஜரி தேவைப்படலாம், ரிவிஷன் சர்ஜரி. அதனால ஜென்ரலாக வந்து ஃபிஃப்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு கம்மியாக இருக்கவங்களுக்கு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை அவாய்ட் பண்ணிக்கணும்னு சொல்கிறோம். அதே மாதிரி எயிட்டி இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்தோம்னா அவங்களோட வந்து ஏஜ் லிமிட் எயிட்டி இயர்ஸ்க்கு போகிறப்போ வந்து ஜென்ரல் ஹெல்த் ரொம்ப பூராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அனஸ்தீசியா ரிஸ்க் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் எயிட்டி இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து டிகேஆர் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை அவாய்ட் பண்ணிக்கணும்னு சொல்கிறோம். ஸோ அப்போ ரெண்டு காலுக்கும் நீங்கள் வந்து ஒரே டைமில் சர்ஜரி பண்ணணும்னா ரெண்டு மூட்டையும் ஒரே டயத்தில் தேஞ்சிருந்துச்சுன்னா உங்களோட ஐடியல் ஏஜ் குரூப் என்னன்னு பார்த்தோம்னா ஃபிஃப்டி ஃபைவ் இயர்ஸ்லேருந்து செவன்ட்டி இயர்ஸ்னு சொல்கிறோம். ஸோ அஸ் ஜென்ரலாக வந்து பார்த்தோம்னா நம்ம எழுபது வயசுக்கு மேலே வந்து எல்லா பேத்துக்குமே வந்து கோமார்பிடிட்டிஸ் இருக்கும். நிறைய பேத்துக்கு வந்து ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கும், பிபி சுகர் இருக்கும், லிவர் ப்ராப்ளம் இருக்கும், லங் ப்ராப்ளம் இருக்கும், கிட்னி ப்ராப்ளம் இருக்கும். ஸோ அதனால வந்து most of the time seventy இயர்ஸ்க்கு மேலே வந்து ரெண்டு காலையும் மாத்திரதை நம்ம அவாய்ட் பண்ணிக்கிறோம். தேர்டு வந்து அவங்களோட ஹீமோக்ளோபின் லெவல், ரத்த அளவு வந்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்றப்ப நம்ம தாராளமாக வந்து ரெண்டு காலுக்கும் ஒரே டைமில் பண்ண முடியும். அதனால வந்து நம்மளுக்கு அந்த டபுள் பிளட் லாஸ் ஆகிறது கம்மியாகும். ஸோ உதாரணத்துக்கு நம்மளுக்கு ரத்த லெவல் கம்மியாக இருக்குது அப்படின்றப்ப ஒரே டயத்தில் ரெண்டு காலுக்கு பண்ணுறப்ப நம்ம ரெண்டு தடவை வந்து பிளட் லாஸ் ஆகும். அதனால வந்து பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் தேவைப்படும். ஸோ இந்த மாதிரி வந்து க்ரைட்டீரியா ஃபுல்ஃபில் ஆயிருச்சு, ஏஜ் வந்து fifty five to seventy years இருக்காங்க, அவங்களுக்கு வந்து எந்த ஒரு கோமார்பிடிட்டிஸ் இல்லை, லங் ப்ராப்ளமோ லிவர் ப்ராப்ளமோ ஹார்ட் ப்ராப்ளமோ இல்லை கிட்னி ப்ராப்ளமோ எதுவுமே இல்லை, அவங்களோட ஹீமோக்ளோபின் லெவல் லெவன் ஆர் டுவெல்க்கு மேலே இருக்குது அப்படின்றப்ப தாராளமாக வந்து நம்ம அவங்களுக்கு ரெண்டு மூட்டையும் ஒரே டயத்தில் நம்ம மாற்றிக்கலாம். ஸோ இன்றைக்கி இருக்க அட்வான்ஸ்மெண்ட்டில் வந்து இதுவும் சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இதில் பெரிய அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தோம்னா, பேஷண்ட்டோட ஹாஸ்பிட்டலைசேஷன் ஒரே டைமில் இருக்குது, அனஸ்தீசியா ரிஸ்க்கும் ஒரே டைமில் அவங்க எடுக்கிறாங்க. செகண்ட் வந்து பெயினை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது ஒரே டைமில் பண்ணுறாங்க, சீக்கிரமே அவங்க வீட்டுக்கும் போயிடுறாங்க. ஸோ அதனால் வந்து ரெண்டு மூட்டும் தேஞ்சிருக்கு, ரெண்டு மூட்டுலையுமே வந்து சிவியர் பெயின் இருக்குது அப்படின்றப்ப இந்த க்ரைட்டீரியாஸை நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணீங்கன்னா தாராளமாக வந்து நீங்கள் ரெண்டு மூட்டுக்கும் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் என்னோட தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.